கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை வேளையில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எசேக்கியேல் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனங்களை வாசிப்போம்.
இப்படி அவர் என்னோடு பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன்.
தடுமாறு நிலைமையிலும் உன்னை நிற்க பண்ணுவ அந்த தலைப்பிலே எடுக்கிறோம். விசுவாசியுடைய வேதனை மட்டுமில்ல, எசேக்கியேல் தீர்க்கதரிசி தன் சொந்த ஜனங்களாலே அவர் வேதனைப்பட்டு, ஆண்டவரே என்னால் நிற்க பலன் இல்லை என்று சொல்லி வேதனையாக தேவனிடத்தில் கேட்கும்போது வாக்குத்தத்தமாக தேவன் எசேக்கியேல் தீர்க்கதரிசி அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். இந்த ஜனங்கள் அநேக முறுமுறுத்தினால இந்த ஜனங்கள் எல்லாம் எதிரி கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். சிறையிருப்பில் போகும்போது எசேக்கியேல் தீர்க்கதரிசி கொண்டு போக அந்த இடத்துல கர்த்தர் தீர்மானத்தில் எடுத்தார். பாபிலோன் தேசத்துக்கு சிறையிருக்க கொண்டு போன போது எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக தேவன் எச்சரித்து அவனை அனுப்பப்பட்டார். முதல் காரியம், எசேக்கியேல் தீர்க்கதரிசியை தேவன் எதுக்காக உள்ளே அனுப்பினார் என்று பார்ப்போம். தன்னுடைய யூத ஜனங்கள் எல்லாரும் பின்னிட்டு விடக்கூடாது, விக்கிர வழிபாடு செய்யக்கூடாதுன்னா அவரும் ஒரு சிறைக்கரியாக போயிருக்கிறார் எசேக்கியேல் தீர்க்கதரிசி. ஆனால் அந்த ஜனங்கள் சீர்கெட்டு போகக்கூடாதுன்னு தான் எசேக்கியேலை உள்ளே அனுப்பப்பட்டார். அந்த ஜனங்களுக்காக தான் தேவன் மீட்டெடுக்கப்பட்டார். இதுல எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஜனங்களை எப்படி வழிநடத்தும் என்று சொல்லி முதல் அதிகாரம் எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரம் முழுமையாக அவருடைய தரிசனம், தேவன் கொடுக்கிற காட்சிகளையும் முதல் அதிகாரத்தில் பார்த்தோம். ரெண்டாம் அதிகாரத்திலே கர்த்தர் எசேக்கியேலை பேசி அந்த ஜனங்களால கால் ஊனி நிற்க முடியாத பலவீனத்திலும் அவர் கேட்கும் போது தேவனுடைய ஆவி எசேக்கியேல் மேல் ஊற்றப்பட்டார். எசேக்கியேல் ரெண்டு ஒன்று எடுத்து வாசிப்போம்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில்,
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரரே, நீ கால் ஊன்றி நில்,
உன்னுடனே பேசுவேன் என்றார்.
உன்னோடு பேசுவேன் என்றார். இந்த முதல் வசனத்தை பார்த்தோம். ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்கு முன்பாக நான் கால் ஊன்றி நிற்க முடியாத பலவீனத்தில் நிற்கிறேன், எந்த பலத்தை எனக்கு கொடும் என்று சொல்லி எசேக்கியேல் தேவனிடத்தில் பேசுகிறார். கேட்ட உடனே அந்த பரிசுத்த ஆவியானவர் அந்த பலத்தை தேவன் கொடுக்கிறார் எசேக்கியேலுக்கு. அந்த யூத ஜனங்கள் கீழ்ப்படியாமல் போனதால்தான் அந்த பாபிலோன் தேசத்துக்கு அவர் சிறையிருப்புக்காக போகப்பட்டார். அந்த நேபுகாத்நேசருடைய ராஜா இடத்திலே அவர் ஒப்படைக்கப்பட்டார். ஆனால் அந்த ஜனங்கள் மீண்டும் யூத ஜனங்கள் சீரழிந்து போகக்கூடாது என்று சொல்லி எசேக்கியேலை கண்டித்து உணர்த்தப்பட்டார். தன்னுடைய சொந்த ஜனத்தை பற்றி பேசுகிறார்.
அவர் சொல்லுகிறார், எசேக்கியேல் நீ பயப்படாதே. எந்த ஜனங்க பார்த்தீங்கன்னா பாபிலோன் தேச சிறையிருக்கப்பட்ட ஜனங்கள் இல்லை, யூத ஜனங்களை பற்றி பேசுகிறார் தேவன். நீ பயப்படாதே எசேக்கியேல். அவர் கலங்க பண்ணக்கூடிய ஜனங்கள் எடுத்து வாசிப்போம். எசேக்கியேல் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிப்போம்.
மனு புத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கும் அஞ்ச வேண்டாம். நெரிஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும், நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும், நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு. அவர்கள் கலக விட்டார்.
அது மட்டுமல்ல, அவங்க நெரிஞ்சலுக்குள்ளே தேள்களைப் போல அவங்கள வசிப்பார்கள் என்று வேதம் பாடுகிறது. இத்தனை வார்த்தையினால்தான் எசேக்கியேல் தன்னால அந்த வார்த்தை தேவன் யூத ஜனங்களுக்காக எந்த அளவுக்கு செய்தாரோ அந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் கலக வீட்டுக்காரர், நெரிஞ்சல் முள்ளு கொடுக்கப்பட்டவர்கள், நீ தேள்களுக்குள்ளே நீ வாசம் பண்ண போகிற யூத ஜனங்கள், தன்னுடைய ஜனங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ போ, பயப்படாதே. அந்த தேள்குள்ள என்று சொல்லும் நெரிஞ்சல் அந்த முள் மாறி தேவனுடைய யூத ஜனங்கள் எசேக்கியேல் வார்த்தையினாலே கொல்லப்படுகிறார்கள். தேவனை மறுமறுக்கிறார்கள். கொடுக்கப்பட்ட எசேக்கியாவுக்கு பேசப்பட்டார்கள். அந்த வார்த்தையினாலே நெரிஞ்சல் முள்ளுக்குள்ளே நீ இருக்கிறாய், அந்த யூத ஜனங்கள் தேள்களைப் போல வாசம் பண்ணுவார்கள், நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். அன்பான கர்த்தருடைய ஜனமே, மிகப்பெரிய தீர்க்கதரிசி எசேக்கியேல் அவர் நிற்க முடியல. ஆண்டவரே என்னால முடியல, பலன் இல்லப்பா. ஒன்னாம் அதிகாரத்தை கேட்கிறார், ஒன்னாம் வசனத்தை கேட்கிறார், ஆண்டவரே நான் நிற்க முடியல. ரெண்டாவது வசனத்துல கேட்ட உடனே பரிசுத்த ஆவியார் எசேக்கியேல் மேல ஊற்றி அந்த பலத்த சத்துவத்தை தேவன் கொடுக்கிறார். மீண்டும் அதே வார்த்தை சொல்லுகிறார், நீ போ, என் ஜனங்கள் சிறையிருப்பில் இருக்கிறார்கள், கலக வீட்டுக்காரர்கள், நீ போ. ஒரு மனுஷன் ஒரு யுத்தத்துல ஜெயிக்கணும் அப்படின்னா முதல் காரியம் அவன் கால் ஊன்றி நிற்கணும். ரெண்டாவது அவன் யுத்தம் செய்யணும். மூணாவது அவன் கடந்து போற பலன் வேணும். ஆனா இவர்னால எசேக்கியேல்னால நிக்க பலன் இல்லை. சொந்த ஜனங்களை, யூத ஜனங்களை மீட்டெடுக்க முடியாக அவர் பேசி காலும் நிக்க முடியல. எந்த ஜனங்களை ஆசீர்வதித்தாரோ தேவன் அதே ஜனங்களை பார்த்து பேசுதா, நீ பயப்படாத.
அவரை நெஞ்சல் முள்ளுகளைப் போல தேள்களை போல வசங்க பண்ணுவார்கள், கலங்க மன்னவர்கள். அன்பான கர்த்தருடைய ஜனமே, மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி எசேக்கியேல் தீர்க்கதரிசியுடைய பாடுகள். நீதிமான் சொல்றோம், எனக்கு பாடு, எனக்கு வேதனை, எனக்கு கஷ்டம், என் கஷ்டம் யாருக்கு தெரியும்? தேவன் சொல்கிறார், ஒரு மனுஷன் அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி தன்னால சொந்த ஜனங்களுக்கு முன்னால மீட்டெடுக்க முடியல. உன் வீட்டாரே உனக்கு சத்துரு. எந்த ஜனங்களை தேவன் ஆசீர்வதித்தாரோ அந்த ஜனங்களை பார்த்து தேவன் வேதனைப்படுகிறார். தேவனை முறுமுறுத்தது மட்டுமல்ல, அந்நிய மார்க்கெட் போகக்கூடாதுன்னு சொல்லி தான் எச்சரிக்கப்படும்படியாக எசேக்கியேல் உள்ளே அனுப்பினார். கர்த்தருடைய தேவஜனமே, உன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வாழ்க்கையில கஷ்டம், என் வாழ்க்கையில தான் கண்ணீர், என் வாழ்க்கையில நிந்தை என்று சொல்லி நீங்க அழுது கொண்டிருக்கலாம். எப்பேற்பட்ட நீதிமானுடைய வாழ்க்கையிலே, எசேக்கியேல் வாழ்க்கையிலே தன்னால நிற்க பலன் இல்லை. நான் நிற்பதும் நிர்மூலமாவது தேவனுடைய சுத்த கிருபை. கர்த்தருடைய தேவஜனமே, உன்னை நிற்க பண்ணுவார், நிச்சயமா செய்து உன்னை மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பி பரலோக பிதாவே, தடுமாறு நிலைமையிலும் உன்னை நிற்க பண்ணுவார். எசேக்கியேல் ரெண்டு ரெண்டுல வாசித்தபடியாக, நான் உன்னை திக்கற்ற விடுகிறேன், உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை இந்த பூமியிலே நான் வைத்திருக்கேன் என்று வேதம் சொல்லி கேட்பான். ஆண்டவரே, உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடங்கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயிக்க முடியாத அந்த பரிசுத்த வேதத்தை காத்து கொள்ளுங்கள். நீ பலனற்று குன்றி போய் நீ வேதனைக்கிறாயா? நீ ஜெபி. எசேக்கியேலுக்கு தேவன் பரிசுத்த ஆவியை ஊற்றும் போது பலன் கொடுத்த போல உனக்கு பலத்தை சத்துவத்தை தேவன் கொடுப்பார். எந்த சூழ்நிலை தடுமாற்ற நிலைமையிலே நிற்க பண்ணி உன் பலத்தை சத்துவத்தை நின்று காட்டுவார். கர்த்தரே காரியங்களை வாய்க்க செய்வார். பார்த்துக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.